வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் ஒரே ஒரு கிராமத்திலே ஒரே ஒரு நாடகம். தமிழ் மகன் அவர்கள் எழுதிய சிறுகதை. இது போன்ற அனுபவங்கள் பலருக்கும் ஏற்பட்டிருக்கலாம். நம்முடைய சிறுவயதில் சிறிய சிறிய நாடகங்களில் நடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கலாம். இன்றைக்கும் கூட கோடம்பாக்கத்திலே பல உதவி இயக்குநர்கள் சினிமா துறையிலே சாதிப்பதற்காக எவ்வளவோ வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டு, கஷ்டங்களை பொறுத்து கொண்டு, கதைகளை கூறிக்கொண்டு நல்லதொரு தயாரிப்பாளர்கள் கிடைப்பார்களா என்று காத்து கொண்டிருப்பவர்கள் இன்னமும் கோடம்பாக்கம் பகுதியினிலே பலரையும் நாம் காண முடிகிறது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கான ஒரு அடிப்படை காரணமாக இந்த கதை அமைந்திருப்பது போல இருக்கிறது. ஒரே ஒரு கிராமத்திலே ஒரே ஒரு நாடகம், திரு தமிழ் மகன் அவர்கள். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. பெட்டிக்குள் ஏதோ ஒரு பிணம் இருப்பதாக சரவணனுக்கு இரண்டாவது முறையாக கனவு வந்தது. கண்ணம்மாயாவுக்கு கல்யாணத்தின் போது சீதனமாய் தந்த ஒரு மிகப்பெரிய மரப்பெட்டி அது. அதில் ஏராளமான துணி மூட்டைகள் இருந்தன. அந்த வீட்டிலே யார் வளர்ந்து விட்டாலும் அவர்களுக்கு சின்னதாக போய்விட்ட ஆடைகள் எல்லாவற்றையும் அதில் எதற்காவது பயன்படும் என்று எடுத்து வைத்து விடுவார்கள். கொஞ்சம் முக்கியமாக வைக்க வேண்டிய பொருட்களும் அதிலே இருக்கும். ஊறுகாய் ஜாடி, விநாயகர் அகவல், கார்த்திகை தீபத்துக்கான அகல் விளக்குகள், இப்படி. ஆனால் அதனுள் ஒரு பிணம் இருக்கக்கூடுமோ என்று பயமாக இருந்தது சரவணனுக்கு. ரொம்ப சின்ன வயதிலே கண்டுபிடிக்கிற விளையாட்டு விளையாடும் பொழுது அதனுள் சென்று ஒளிந்து கொண்டது ஞாபகம் இருக்கிறது. அப்படி அந்த பெட்டிக்குள் ஒளிந்து கொண்டு கதவை சாத்திய பிறகு மூச்சு திணறி போய் மேற்கொண்டு ஒளிந்திருக்க முடியாது என்பது தெரிந்ததும் உயிர் பிழைத்து வெளியே ஓடி வந்து விட்டான். கண்டுபிடிக்கிறவனிடம் வழியச் சென்று பிடிபட்டு விளையாட்டிலிருந்து விலகி கொண்டதும் கூட நினைவில் இருக்கிறது. அதன் பிறகு அந்த பெட்டி மீது ஒருவித அச்சமும் அருவருப்பும் வந்துவிட்டது. இப்பொழுது இப்படி ஒரு கனவு வந்த பின்பு அதை ஒரு முறை திறந்துதான் பார்த்துவிட்டால் என்ன என்று எண்ணினான். என்ன என்ன இது பைத்தியக்காரத்தனம்! கனவிலே வந்தது எப்படி நிஜமாக இருக்கும்? ஒருவேளை ஏதாவது ஏதாவது இருந்து தொலைத்து விட்டால் என்ன செய்வது என்று அதை தவிர்த்து விட்டான். அந்த பெட்டியை கடக்கும் பொழுது அவனால் மட்டும் உணரக்கூடிய ஒரு துர்நாற்றமும் வெளிப்பட்டது. இந்த ஆண்டு திருவிழாவுக்கு நாடகம் போடலாம் என்றபோது இளைஞர் குழாமிலிருந்து அதுக்கு நாங்கள் பொறுப்பு என்று குரல் வந்தது. பெண்களும் அங்கு நிறைய கூடியிருந்ததால் வெடுக்கென இப்படி ஒருவன் பதில் சொன்னான். ஆனால் அது யார் என்று யூகிக்க விடாமல் செய்துவிட்டார் பஞ்சாயத்து தலைவர். தலைவர் தானாகவே அதை சொன்னது பசுபதியாகத்தான் இருக்கும் என்று முடிவு செய்து கொண்டு அவனை நோக்கி அடுத்தடுத்து பேசத் துவங்கிவிட்டார். பெண்கள் எதிரில் பின்வாக்கினால் நமக்கு கௌரவ குறைச்சல் என்று பசுபதியும் முடிந்தவரை சமாளித்துக் கொண்டிருந்தான்.
என்ன நாடகம், பவளக்கொடியா காத்தவராயனா, என்ன கூத்துன்னு சொல்லிட்டீங்கன்னா நோட்டீஸில் போட வசதியாக இருக்கும் தம்பி. பசுபதி தன்னுடைய இளைஞர் பட்டாளத்தை ஒரு தரம் பார்த்து அவர்களுடைய அனுமதியோடு தான் அறிவிக்கிறேன் என்ற தோரணையில் நாங்கள் புதுசாக ஒரு நாடகம் பண்ணுறதா இருக்கோம் என பன்மையில் சொன்னான். எங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு தலைப்பு, எதையாவது யோசித்து வைத்திருப்பீங்கல்ல. பசுபதி மீண்டும் கெத்தாக தலையை திருப்பாமல் பின்பக்கமாக சாய்ந்து செவிமடுத்தான். அதாவது பின்னாடி இருக்கும் யாராவது ஒரு தலைப்பை சொல்லுங்கள் என்பதாக. ராஜதுரோகி, ராஜதுரோகி பின்னால் இருந்துதான் யாரோ சொன்னார்கள். பசுபதி வேறு வழியின்றி அதை முன்மொழிந்தான். ராஜதுரோகி என்ற தலைப்பை சொன்னவன் யார் என்பதை யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை. திருவிழா குறித்து ஊர் மக்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது பசுபதியின் பின்னால் கதிர்வேலு, சண்முகம், பஞ்சா, குமரேசன், கன்னியம்பாளையத்தார் பையன் சரவணன், புலிமூட்டை எல்லோரும் தான் இருந்தார்கள். பசுபதி தன்னுடைய நினைவை விளிம்பு கட்டி அந்த குரலை கண்டுபிடிக்க முனைந்தான். அது அவனுக்கு வசப்படவே இல்லை. அது அவ்வளவு முக்கியமா என்ன? ராஜதுரோகி, சரி, கதை என்னன்னு முடிவு பண்ணிட்டோம்னா போது என்று கதிர்வேலு சாந்தப்படுத்தினான். ராஜதுரோகின்னு சொன்னால் அது அரசர்கள் இடம்பெற வேண்டிய கதைங்கிறது முடிவு பண்ணியாச்சு. என்ன கதை எடுக்கிறது இப்போ? மன்னாதி மன்னன், நாடோடி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற திரைப்படங்களின் காட்சிகளை முன்னும் பின்னுமாக வரிசையாக அடுக்கினார்கள். ராஜவர்மனினுடைய மகள் வசுமதியை கங்க நாட்டு மன்னன் குலோத்துங்கன் வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்று திருமணம் செய்ய துணிகிறான். மகளை மீட்டு வருபவர்களுக்கு 1000 பொற்காசுகள் தருவதாக தண்டோரா போடுகிறான் மன்னன். நளமாறன் இப்பொழுது கிளம்பிச் செல்லுகிறான். குலோத்துங்கனினுடைய ஆட்சியினால் மக்கள் எல்லோரும் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவனுடைய மந்திரி சகுனித்தேவனின் பிடியில் சிக்கி அவனுடைய கைப்பாவையாக இருப்பதை அறிகிறான். குலோத்துங்கனை சிறைப்பிடித்து வைத்துவிட்டு வசுமதியை எப்படியாவது மணக்க துடிக்கிறான் சகுனித்தேவன். மக்களை திரட்டி போராடி சகுனித்தேவனை வீழ்த்தி மன்னரை மீட்கிறான் நளமாறன். வசுமதியை அவனுக்கே மணம் முடித்து நாட்டையும் ஒப்படைக்கிறான் குலோத்துங்கன். கதை இப்படி பிரமாதமாக அமைந்துவிட்டதில் பசுபதிக்கு தலைகால் புரியவில்லை. மக்களை திரட்டி போராடுதல் என்றால் அதை எப்படி மேடையில் காட்டுவது? அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய சந்தேகம். மேடையிலே குதிரைகளும் யானைகளும் போர் வீரர்களும் அம்புகளும் வேல்கம்புகள் என்று இவ்வளவையும் எப்படி கொண்டு வருவது என்று 2 இரவுகள் ஓயாமல் சிந்தித்துவிட்டு நாடக விவாதம் நடக்கும் பொழுது கேட்டும் விட்டான். யாருக்கும் விடை தெரியவில்லை.
நளமாறன் கிளம்பி போகிறான் என்று ஒரு வரியில் சொல்லிவிட்டதையும் மேடையில் எப்படி காட்டுவது என்று தெரியவில்லை. பசுபதியின் மனத்திரையில் குதிரையில் ஏறி அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று பாடிச் செல்வதாக கற்பனையில் காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. காட்சி 1, காட்சி 2 என சிவராமாசாரி தான் அவசரமாக அதை ஓரளவுக்கு நாடகமாக்கினார். அரசர்கள் கதை என்றாலும் அதிலே இந்தோ ஒரு 2 மினிட்ஸில் வந்துடுறம்மா போன்ற வசனங்களும் இருந்தன. யோ, மக்கள் பார்க்குறவங்க சிரிப்பாங்களையா, யோ அது மாதிரி சிரிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வசனம் வைக்கிறது என்று காரணம் சொல்லிவிட்டார். அவர் இதற்கு முன்னர் நடந்த பூலோக நாகம்மா கூத்திலும் நடித்து அனுபவப்பட்டவர். அவர் மட்டும் இல்லை என்றால் நாடகம் ஒரு இம்மியும் நடந்திருக்காது. நாடகத்தில் யார் யாருக்கு என்னென்ன வசனம் எந்த காட்சியில் வரும் என்பதை சொன்னார். கதை வசனமாக மாறிய போது அது அடிப்படை கதையிலிருந்து விலகி வேறொரு கதை போல் இருந்தது பசுபதிக்கு. சகுனித்தேவன் பகடை விளையாட்டிலே கைதேர்ந்தவன் என்பது புதிதாக சிவராம ஆசாரியாரால் சேர்க்கப்பட்டது. அந்த கலையின் மூலம் 54 தேசத்து அரசர்களையும் சிறைப்பிடித்து வைத்திருப்பதாக கதையை வளர்த்தி கொண்டு போயிருந்தார். அதற்கு அவர் சொன்ன காரணம் கதை மிகவும் சிறியதாக இருக்கிறது என்பதுதான். அவர் இதனை சேர்த்த பிறகு கொஞ்சம் நாடகம் பெரிதாகி 9 காட்சிகளாக மாறியிருந்தது. ஆனால் ஒவ்வொரு காட்சியுமே ஸ்கிரீன் தூக்கி இறக்கும் நேரத்தையும் சேர்த்து 5 நிமிடங்கள் கூட நீடிக்கவில்லை. ஒரு நிமிடத்துக்குள், ஒரு மணி நேரத்துக்குள் நாடகம் முடிந்துவிடும் போல தோன்றியது. நாடகம் விடிய விடிய நடக்கப் போவதாக விளம்பரம் கொடுத்து விட்டார்கள். நாடகத்துக்கு பொறுப்பேற்றிருந்த அனைவருக்கும் வயிற்றிலே புலியை கரைக்க ஆரம்பித்து விட்டது. ஐயோ, நாடகத்தில் காமெடி காட்சியே இல்லையா என்பதை ஞாபகப்படுத்தினான் பஞ்சா. கன்னியம்பாளையத்தார் பையனையும் சோமுவையும் காமெடி செய்ய சொன்னார்கள். ஒவ்வொரு காட்சியை தொடர்ந்தும் அவர்கள் மேடைக்கு வந்து அடுத்த காட்சியை எடுத்து கொடுத்து விட்டு விளக்கிவிட்டு சினிமா பாடல்களை இட்டுக்கட்டி பாட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. உண்மையில் இந்த யோசனைக்கு நல்ல பலன் இருந்தது. நாடகம் காட்டு பாய்ச்சலாக 2 மணி நேர நாடகமாக மாறிவிட்டது. இப்பொழுது குறுக்கே குறுக்கே சில சின்ன சின்ன கிராமிய பாடல்கள் என்பது போன்ற எதையோ சேர்த்து கொஞ்சம் வளர்த்துவது போல காட்சி கொண்டு வந்திருந்தார்கள். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கோக்கிலம் அடி கோக்கிலம், கட்டாணி கட்டாணி சீக்கிரமா வந்தி என்ன வாங்கி தரேன் பட்டாணி, ஒவ்வொன்னா பொறுக்கு என் மீசைய கொஞ்சம் முறுக்கு என கன்னியம்பாளையத்தார் பையனுக்கு ஒரு அறிமுகப்பாட்டும் அமைக்கப்பட்டது. சோமு காமெடியனுக்கு ஜோடியாக பெண் வேடம் கட்டி ஆட வேண்டும். நாடகத்தில் இப்பொழுது 2 பெண் வேடங்கள். ஒன்று வசுமதி கடத்தப்பட்டு விடுவதால் ஆரம்பத்திலும் முடிவிலுமாக 2 தடவை மேடையிலே தோன்ற வேண்டும். பாடல்கள் வேறு குறுக்கே குறுக்கே அவர்கள் போட்டு வைத்திருந்தார்கள். மூன்றெழுத்தில் ஓர் மாடிருக்கும், அது 3 படியின் பால் கறக்கும், எருமை அது எருமை என்று ஒரு பாடலை மாற்றி போட்டு வருகின்றார்கள். பால் இருக்கும், பசி இருக்கும், பழம் இருக்காது, பஞ்சனையில் தூக்கம் வரும், காத்து வராது எனவும் கண்ணியம்பாளையத்தார் பையன் அதை நன்றாக மெருகேற்றினான். எல்லாம் சரியாக வந்திருந்தது. வீரன் நளமாறன் வேடத்துக்கு பசுபதியை போட்டதுதான் வேதனையிலும் வேதனை. சுட்டு போட்டால் கூட அவனுக்கு வசனம் வரவே இல்லை. அரசரே என்று அழைப்பதற்கே தட்டு தடுமாறி போனான். நான் மாடக்கூடலை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா? நவல்கின்றேன் கேளுங்கள். உணர்ச்சி கொந்தளிக்கும் வசனத்தை அவன் உள்ளங்கையில் எழுதி வைத்து வாசித்து விடுவதாக ஒத்திகையின் போதை முடிவு செய்து விட்டனர். தனித்தனியாக வசன மனப்பாடம் செய்வதும் சேர்ந்து எல்லோரும் நடித்து பார்ப்பதும் நடந்து கொண்டிருந்தது. நளமாறன் வேடம் மட்டும் வெற்றிடமாக இருந்தது. பசுபதி எப்பொழுதும் நடிப்பதற்கு வருவதே இல்லை. நீங்கள் நடிங்கடா, நான் அதெல்லாம் ஸ்டேஜில் வந்து சமாளிச்சிருவேன் என்பான். பஞ்சாயத்து தலைவருக்கு பசுபதியின் மீது அபார நம்பிக்கை இருந்தது. அவன் ஒருவனால் தான் இந்த நாடகமே சாத்தியமானது என்று உறுதியாக இருந்தார். நாடக வசனங்கள் அவனுக்கு மட்டும்தான் தலைகீழ் பாடம் என்பதாக நினைத்து அவனை திருவிழாவுக்கான மற்ற வேலைகளுக்கு ஏவிக் கொண்டிருந்தார். அதை எதிர்பார்த்து கொண்டிருந்தவன் மாதிரி உடனே பைக்கை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவான். அவன் ஓடிய கொஞ்ச நேரத்திலெல்லாம் நாடக பட்டாளத்துக்கு அனைவருக்கும் டீ வரும். பசுபதி என்ன கொடுக்க சொன்னார் என்பான் டீ பையன். இது போன்ற காரணங்களுக்காக யாரும் பசுபதியை கோபித்து கொள்ள முடியாமலும் இருந்தது. ஆடி மாதம் 4வது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூடூற்றி அன்று இரவே ராஜதுரோகி நாடகம் நடப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஊர்க்காரர்களின் உறவினர்கள் ஒரு சிலர் அழைப்பின் பேரில் நாடகம் பார்க்கவும் வந்திருந்தார்கள். காலையிலிருந்தே ராட்டினம் சுற்றுபவன், பலூன் விற்பவன், ரிப்பன் வளையல் விற்பவன் என களை கட்டியிருந்தது ஊர். பசுபதியை மட்டும் காணவில்லை. கண்ணியம்பாளையத்தார் பையனை வேகமாக ஓடிப்போய் பார்த்துவிட்டு வரச் சொன்னதில் பசுபதி படுத்த படுக்கையாக இருப்பதாக சொன்னான். யாருக்கும் கை கால் ஓடவில்லை. பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட மேடைக்கு கீழே பஞ்சாயத்து தலைவர் அந்த நேரத்திலும் கூட வேறு யாருக்காவது சீக்கு வந்திருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன் ஐயா. ஏன்னா பசுபதி சமாளிச்சிருவான், ஆனால் பசுபதியே படுத்துட்டானே என்று நம்பிக்கையாக இடிந்து போனார். பசுபதி பேச வேண்டிய வசனம் வேற யாருக்கையா தெரியும் என்று வறட்சியாக விசாரித்தார். கன்னியம்பாளையத்தார் பையன் சரவணனுக்கு தெரியும் என்று அனைவரும் கூறினார். அவன் பொடியனாச்சு ஐயா. ஐயா மீசை வச்சு பனியங்குள்ளே கொஞ்சம் துணியெல்லாம் அடைச்சிட்டா தெரியாது ரெட்டியார. தலைவர் அரை மனதுடன் சம்மதித்தார். மானம் தாழாமல் ஊரை விட்டு ஓடிவிடுவார் போல இருந்தது அவர் முகம். காமெடி வேடத்திலும் நளமாறன் வேடத்திலும் சரவணனே நடித்தான். மூன்றாவது காட்சிக்கு அப்புறம் சகுனித்தேவன் குவார்ட்டர் அடித்து குப்புற விழுந்து விட்டான். வசுமதியை மீட்டு வருவதாக அரசனிடம் சத்தியம் செய்துவிட்டு மேடைக்கு வந்த சரவணனுக்கு இது பேரதிர்ச்சியாக இருந்தது.
என்ன காரணத்தினாலோ அவன் கண்ட கனவு ஞாபகம் வந்தது. மந்திரி இல்லாமலேயே காட்சியை முடித்து விடலாம் என்றான் சரவணன். அதாவது தந்திரக்கார மந்திரி தந்திரத்தாலேயே வீழ்த்தினான் நளமாறன். மன்னனுக்கு உண்மை புரியும் வரை மந்திரியை மயக்க மருந்திட்டு பெட்டியில் அடைத்து வைத்து விட்டான் என்று ஜோக்கராக வந்து காட்சி விளக்கத்தை வேறு தந்துவிட்டான். தன் வீட்டில் இருந்த மரப்பெட்டியை கொண்டு வரச் சொல்லி அதில்தான் சகுனித்தேவனை மயக்க மருந்திட்டு அடைத்து வைத்திருப்பதாக காட்டினான். குடித்துவிட்டு விழுந்து கிடந்தவனை தூக்கி வந்து பெட்டியில் போடுவதாக காட்டிவிட்டான். ஒவ்வொரு காட்சியிலும் அந்த பெட்டி பார்வையாளரை திகிலூட்டியது. பெட்டி தென்படும் காட்சிகளில் எல்லாம் குறிப்பாக அந்த பெட்டியின் மீது நளமாறன் ஒய்யாரமாக சாய்ந்து கொண்டு அரசனிடம் பேசிய காட்சியில் மக்கள் பரபரப்பானார்கள். ரெட்டியார், யோ உள்ளே கடந்திருக்கிறான், செத்துக்கிட்டு தொலைச்சிட போகிறான்யா என்றார். முதல் காட்சியில் ஸ்கிரீன் மாற்றிய பொழுதே அவனை வெளியே எடுத்து விட்டதை சொன்னபோது, அப்பாடா நல்ல வேளை அவன் உள்ளதான் இருக்கானோ, நான் பயந்து போயிட்டேன்யா என்றார். கடைசி வரை பசுபதிக்கு பின்னால் இருந்து நாடகத்துக்கு நாங்கள் பொறுப்பு, ராஜதுரோகி என குரல் கொடுத்தது தான் தான் என சரவணன் கடைசி வரையில் சொல்லவே இல்லை. இதன் பிறகு 2 ஆண்டுகள் கழித்து தான் சரவணன் ஹிட்சாக்கினுடைய த ரோப் படத்தை பார்த்தான். தனக்கு படம் டைரக்ட் செய்வதற்கான தகுதி இருப்பதாக அவன் மனதிலே நம்பிக்கை உதித்தது. 3 ஆண்டுகள் கழிந்து சென்னையின் சேவல் பண்ணை மேன்ஷன்கள் ஒன்றில் அடைக்கலமாகியிருந்தவன் புதிதாக சென்னைக்கு வந்திருந்த தெக்கத்தி பையன் ஒருவனிடம் தான் நாடகம் போட்ட வீர தீர சாகசங்களை விவரித்து கொண்டிருந்தான் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. ஜூலை 2009 தமிழ் மகன் அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.